தமிழ் நெஞ்சங்களுக்கு என் தலையாய வணக்கம். உங்கள் அன்பிற்கினிய Devakottai Ramanathan, channel five Bhakti அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம். பல இனிய நிகழ்வுகளை, ஆன்மீக உணர்வுகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் இலக்கியங்கள்ல ஒரு மிகப்பெரிய கம்பீரமான ஒரு இலக்கியம் அப்படின்னு சொன்னா திருப்புகழ். ஏன் அதை கம்பீரம்னு சொல்றோம் தெரியுமா? ஏன்னா இன்னொரு ஒரு இலக்கியம் இது போலன்னு சொல்ல முடியாது, தனித்துவமானது. ஏன்னா திருப்புகழுக்கு மட்டும் மற்ற இலக்கியங்கள் எதுக்குமே இல்லாத சிறப்பு ஒன்று இருக்கு. என்னன்னா, திருப்புகழ் ஒருத்தர் பாடுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு வங்காளி, அவர் பேரு சுனில்குமார் சாட்டர்ஜின்னு பேரு. கல்கத்தால வணிகம் செய்ய போன நகரத்தார்கள் பாடிய திருப்புகழ் தேவாரம் இசையெல்லாம் கேட்டு, திருவாசகத்தை எல்லாம் கேட்டு, திருப்புகழுடைய இசையில மயங்கி தன்னுடைய பேரை தமிழ்ல மாத்தி வச்சுக்கிட்டார் அந்த வங்காளி. சுனில்குமார் சாட்டர்ஜிங்கிற பேரை தன்னுடைய பேரை எப்படி மாத்தினார் தெரியுமா? குமார் அப்படிங்கிறத முருகன் அப்படின்னும், சாட்டர்ஜி அப்படிங்கிறத நன்னெறி அப்படின்னும், நன்னெறி முருகன் என்று மாற்றி வைத்துக் கொண்டார் அந்த அறிஞர். அவர் தான் பின்னால காசியில உள்ள மிகப்பெரிய பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில மொழிப்புல பேராசிரியராக இருந்தார். லிங்குஸ்டிக் பேராசிரியராக திகழ்ந்த திரு நன்னெறி முருகன் என்று அழைக்கப்படக்கூடிய சுனில்குமார் சாட்டர்ஜி அவர்கள் சொல்கிறார், தமிழ்ல உள்ள இந்த திருப்புகழுக்கு ஒரு மகத்துவம் இருக்கு. திருப்புகழை பாட பாட மகிழ்ச்சி பொங்கும், சந்தோஷம் ஊற்றெடுக்கும். அந்த திருப்புகழுக்குள்ள பல அரிய செய்திகள், அரிய பல விஷயங்கள் இருக்கு. இதை பாடினவர் அருணகிரிநாதர், எல்லாருக்கும் தெரியும். திருவண்ணாமலையில அருணகிரியார் தோன்றி உலக வாழ்க்கையில அவர் பல துன்பங்களை பட்டு கடைசியில ஒரு சூழல்ல இறைவனை அவர் அணுக அணுக வேண்டிய, இறைவனை நெருங்க வேண்டிய ஒரு பிறவி பயன் ஒன்று அவருக்கு வருகிறது. வாழ்க்கையில இனிமே வாழ வேண்டாம்னு கோபுரத்து மேல இருந்து குதிக்கும் போது முருகான்னு விழுகிறார். அந்த பிறவி பயன், அந்த சென்ற பிறவியினுடைய வினை தொடர்ச்சி இப்பதான் அவருக்கு அந்த புண்ணியம் கிடைக்குது. முருகான்னு கூப்பிட்டாராம். கூப்பிட்டோன்னு முருகன் வந்தான். கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் ஓடி வர்றவன் முருகப்பெருமான். ஏன்னா வாகனங்கள்ல பறவையாக இருக்கக்கூடிய மயில் என்கிற வாகனத்தை தன்னுடைய கருவறைக்குள்ளே வைத்திருப்பார் முருகப்பெருமான்.
மற்ற தெய்வங்களுடைய வாகனங்கள் எல்லாம் சற்று வெளியில இருக்கும். ஆனா விநாயகனுடைய வாகனமாக இருக்கிற மூஷிதம் அவருடைய சிலையிலேயே இருக்கும். அதே போல முருகனுக்குமான வாஷ வாகனமும் சிலையிலேயே அமைய பெற்றிருக்கும். எதிராற்போல் மயில் வாகனம் இருந்தாலும் முருகனுக்கு அவனோடு சிலையிலேயும் மயில் இருக்கும். ஏன்? வாகனம் எதிராற்போல் இருக்கிற வாகனத்தை எடுத்துக்கொண்டு கிளம்புவதற்கு கூட தாமதமாகிவிடக் கூடாதுன்னு தன் சிலையிலேயே வாகனத்தை வைத்து ஓடி வருவதற்கு தயாராக இருப்பவன் முருகப்பெருமான். பக்தருக்கு ஒரு துயர்னா ஓடி வருவான், ஓடி வந்து காப்பாற்றுவான். அவனுடைய குறை களையக்கூடிய வேகம் அவ்வளவு. மனவேக ரதமேறி வீரர்படை சூழவே மகேந்திரம் அமர்ந்த வாசா, மாயா விதாரகன் சூரபத்மன் முதல் மாவேலால் சம்ஹரித்தாய் என்று அந்த முருகப்பெருமான் மனம் என்கிற வேகம் எப்படி இருக்கிறதோ அதுபோல ரதத்திலே வரக்கூடிய ஆற்றல் படைத்தவன் என்று அவனை வர்ணிப்பார்கள். அப்பேற்பட்ட முருகப்பெருமான பாடின திருப்புகழ்ங்கிற இலக்கியமானது ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்டது. இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட அந்த திருப்புகழை வாசு செங்கல்வராய பிள்ளை தொகுத்தார். அது ஒரு அற்புதமான செய்தி. ஆனா அந்த திருப்புகழ்ல சில பாடல்கள்ல சில அரிய செய்திகள் இருக்கு. அப்படி ஒரு பாடல் ஒண்ணு உண்டு. அது எந்த ஊருக்கான பாட்டு தெரியுமா? ராமேஸ்வரத்துல உள்ள முருகனுக்கான பாட்டு. அதை பாடின அருணகிரியார் ராமேஸ்வரத்துல பாடின அந்த பாட்டுல சொல்லப்படக்கூடிய வார்த்தை சென்னையில உள்ள எல்லா தெருக்கள்லையும் ஒலிக்குது. என்ன தெரியுமா? சென்னையில சாலைகள்ல குறுக்க மறுக்க போனா என்னடா கஸ்மாலம் அப்படிம்பீங்க. அந்த கஸ்மாலங்கிற வார்த்தைய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அருணகிரியார் திருப்புகழ்ல பாடிட்டு போயிட்டார். கஸ்மாலம்னா என்னங்க? குப்பைன்னு அர்த்தம். கசுமலம். இந்த உடம்பு குப்பையாயிடக்கூடாது. என்ன குப்பையாயிடக்கூடாது? சகல நோய்களும் வந்து குப்பையாயிடக்கூடாது. என்ன நோயெல்லாம்? இப்ப சொல்ற சுகர் நோய் சொல்றோம்ல, இந்த சுகரை தமிழ்ல முதல்ல சொன்னார் நீரிழிவு, கொரோனா, அதாவது பி அதாவது பிணி, கடுமையான பிணி, தூர் இருமல், இதெல்லாம் கலந்து வந்தா, கபம் எல்லாம் வந்தா அது வந்து கொரோனா. இது எல்லா நோய்களும் வந்து பீடிச்சா இந்த உடம்பு குப்பை தானே, கசுமலம் தானே அப்படின்னு பாடுறாரு. அந்த பாட்டை கேட்டீங்கன்னா அழகா இருக்கும். மனிதன் குழந்தையா இருந்து படிச்சு சம்பாரிச்சு பணம் சேர்த்து இல்வாழ்க்கையில வாழ்ந்து நல்ல வழியில பணத்தை செலவழிக்காம தீய பெண்களிடத்திலே போய் தன் பணத்தை விட்டு நோயை வாங்கி துன்பத்துல உழன்று இறைவா இந்த உடலை குப்பையாக்காம நான் உன் இடத்துல வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு பாடுறாரு. பாட்டை பார்க்கலாமா? வாழ வயதாகி அழகாகி மதனாகி பணி வாணிபமுடாடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி மடக்கூடமுடு பொருள் தேடி வாசப்புழுகோடு மலரோடு மனமாகி மகிழ் வாசனைகளாதி இடலாகி மயலாகி விலை மாதர்களை தேடியவர் ஆசைதனிலே சுழல சில நாள் போய் தோல் திரைகளாகி நரையாகி குருடாகி இரு கால்கள் தடுமாறி செவி மாறி பசு பாசபதி சூழ்கதிகள் மாறி சுகம் மாறி தடியோடு திரியிரு நாளில் சூலை சொறி ஈழை வலி வாதமுடு நீரிழிவு சோகை கல மாலை சுரமோடு பிணி தூரிருமல், சுரம் பிணி தூரிருமல், கொரோனா இது மூணு சேர்ந்தா சுரமோடு பிணி தூரிருமல் மூல கசுமாலம் என நாரியுடல் அழிவேனோ.
மூலம் என்கிற இந்த நோய்களெல்லாம் வந்து சேர்ந்தா இந்த உடம்பு குப்பையா மாறாதா? முருகா, இந்த உடம்ப காய கல்பமாக மாற்ற மாட்டாயா? ஒரு இறைவா, இந்த மேனிய அப்படியே காற்றோடு கலக்கச் செய்கிற ஆற்றலை தரமாட்டாயா என்று சித்தியை தருவாய் என்று கேட்டார். அதனாலதான் கிளி ரூபமாக மாறி வானலோகத்தை அடைந்து அருணகிரியார் பல சித்திகளை செய்தார் என்று திருப்புகழுடைய அந்த வரலாறுகள் சொல்கிறது, அருணகிரியுடைய வரலாறு சொல்கிறது என்று சொன்னால், அந்த அருணகிரி பெருமான் பாடிய பல்வேறு பாடல்கள் அருள் வாய்ந்த பாடல்கள். அதுல இந்த வாழ வயதாகிங்கிற பாட்டுல சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, மூல கஸ்மாலம் என நாரியுடல் அழிவேனோ அப்படின்னு கேட்டது மாதிரி இன்னொரு ஒரு பாட்டுலையும் சலாமிடு பெருமாளேன்னு பாடுறாரு. சலாமிடு பெருமாள், சலாம் அப்படின்னு சொல்றோம்ல இன்னைக்கு, அதை கூட அந்த இடத்துல திருப்புகழ்ல அவர் சலாமிடு பெருமாளேன்னு பயன்படுத்தியிருக்காரு. இப்படி பல்வேறு விதமான வார்த்தைகள்ல ஒண்ணு, முருகப்பெருமான் மயில் மீது வரக்கூடிய காட்சியை மயிலேறும் ராவுத்தனேன்னு பாடியிருக்காரு. இதெல்லாம் திருப்புகழ்ல உள்ள சில வித்தியாசமான இடங்கள். அந்த இதை பார்க்கிற போது முருகப்பெருமானை நினைத்து அவர் நாம் வணங்கினால் இன்றைக்கும் அவன் நமக்கு இந்த உடல் நோய்களை தீர்த்து வாழ்வில் எல்லா விதமான வளங்களையும் தருவான் என்பதனாலேதான் அந்த முருகப்பெருமானுக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்த கடவுளாக திருப்புகழ் என்கிற அருமையான இலக்கியத்திலே பாடுகிறார்கள் என்று சொன்னால், ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே. ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, ஆமாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த பாட்டை அன்னைக்கு ஒரு கோயில்ல பாக்குறேன், ஒரு பெண்மணி கரெக்டா படிச்சே வந்தாங்க. கடைசி வரி வரும்போது ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு படிக்க வேண்டியவங்க அந்த இடத்துல போய் ஆதி அவங்க பேரு அமர்ந்த பெருமாளேன்னு படிச்சாங்க. என்னன்னு பார்த்தா அருணாச்சலம்ங்கிறது அவங்க வீட்டுக்காரங்க பேரு, அதை கூட திருப்புகழ்ல சொல்லக்கூடாதுன்னு ஆதி அவங்க பேரு அமர்ந்த பெருமாளேன்னு படிச்சாங்க. அந்த அளவுக்கு அவங்க பதிபக்தியில இருக்கக்கூடியவங்க. இருந்தாலும் இந்த திருப்புகழ்ல இவ்வளவு விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த திருப்புகழ் என்கிற அந்த ஒப்பற்ற இலக்கியத்தை படித்தால் வாழ்வில் சகல புகழும் நமக்கு கூடும். திருப்புகழ் படிப்பவர், விருப்போடு படிப்பவர், நினைப்பவர், உணைப்பவர் எல்லாருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, தகைமை, சிவஞான முக்தி, பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா என்று வேண்டுவது போல முருகன் நமக்கு சகல செல்வங்களையும் தருவான். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையது என்று நாளும் ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமையில் வாகன குகாசரவணா எனது ஈசையன மானமுனது என்று ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதனவே நாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் மென் சொலாதோ. நீருபடு மாழை ஒரு மேனியவ வேலணி நீலமயில் வாக உமை தந்த வேளே நீசர்கள் தம்மோடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் அடங்கல் வேலா சீறி வரும் மாற உண நாவி உணும் மானை முக தேவர்கரி வாசிகரி அண்டகூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமத்தேவர் வரதா முருகத் தம்பிரானே தம்பிரானே முருகத் தம்பிரானே தம்பிரானே முருகத் தம்பிரானே. திருப்புகழுடைய சிறப்பு எத்தனை தேவாரம் பாடினாலும், எத்தனை அந்தாதி பாடினாலும், எத்தனை திராவிட கானங்களில் திருமுறைகள் நீங்கள் பாடினாலும் நிறைவாக திருப்புகழ் பாடிதான் அந்த பாடல் பாடக்கூடிய முறையை நிறைவு செய்ய வேண்டும். எனவே திருப்புகழ் அத்தனைக்கும் நிறைவானது. திருப்புகழ் படித்தால் இந்த வாழ்வே நிறைவானது. Channel five Bhakti நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் திருப்புகழால் வாழ்வு நிறைவாகட்டும். உங்கள் இன்னைக்கு இந்திய மண்ணே பேசப்படக்கூடிய ஒரு நாமம் ராம என்கிற இரண்டு எழுத்து. இந்த ராமங்கிற ரெண்டு எழுத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. ஏன்னா நமசிவாயங்கிறதுல உள்ள ரெண்டாவது எழுத்தும் நாராயணாய நமங்கிற ரெண்டாவது எழுத்து சேர்ந்தா, நாராயணா உள்ள ரெண்டாவது எழுத்து சேர்ந்தா ராம. இந்த ராமங்கிற மந்திரம் அவ்வளவு செல்வத்தையும் தரும். ஏன்னா ராம்னு சொன்னா அவ்வளவு பெரிய பலன் உண்டு. வாழ்நாள் முழுக்க பாவமே பண்ண ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போயிட்டானா. சொர்க்கத்துல இருக்கவங்களுக்கு பூரா ஒரே சந்தேகம், இவன் எப்படா இங்க வந்தான்? சித்திரகுப்தனை கூப்பிட்டு கேட்டாங்க. அவன் சொன்னா, இந்த பாவம் பண்ணவன் எப்ப பேசும்போதும் சொல்ற போதும் ஒரு வார்த்தை சொல்லுவானா, ஊர்ல வாழ்ற காலத்துல பூலோகத்துல இந்த பாவம் பண்ணவன் சொல்லும் போது சொல்லுவானா, இவர் வந்தாராம், அவர் போனாராம், இவர் கேட்டாராம், அவர் பார்த்தாராம், இவர் கொடுத்தாராம்னு அவன் அவன் அறியாம சொன்ன வார்த்தைக்குள்ள அந்த ராம் என்கிற அந்த எழுத்து கூடுதலான பலனை தந்தது என்று நம்முடைய பெரியவர்கள் அந்த அளவிற்கு ராம் மந்திரத்துக்கு சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ண போறதுன்னு தெரியல, உயிர் காப்பாத்துறதுக்கு என்ன வாய்ப்புன்னு தெரியல. ஆனா ராம மந்திரத்தை விடாம சொன்னார். கட்டையை பிடிச்சுக்கிட்டாரு, ராம மந்திரத்தை சொல்றாரு, ராம் ராம் ராம்ங்கிறாரு. திடீர்னு நடு கடலுக்குள்ள ஆஞ்சநேயனுடைய ரூபமாக ஒரு குரங்கு ஒன்று வந்து அந்த கட்டையினுடைய மறுபுறத்தை வந்து பிடித்து கொண்டது. இவர் அப்படியே அந்த கடல் எந்த பொருளையும் உள்ள வச்சுக்காது, அப்படியே வெளியே தள்ளிருச்சு. அந்த கட்டையோடு சேர்ந்து அந்த வணிகர் திரு கிருஷ்ணப்பன் அவர்களும் அந்த குரங்கும் அப்படியே வெளியே வந்து சேர்ந்தாங்க. காட்டுக்குள்ள அப்படியே கடற்கரையில ஒதுங்கினாங்க. காட்டுப்பகுதியில போய் சேர்ந்து அப்படியே கடைசியில தன் சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்து தன் கொண்டு வந்த பொருளும் நாகப்பட்டினத்துல வந்து சேர்ந்து தன்னுடைய வேலையாள் மூலமா அந்த பொருளும் வந்து சேர தன்னை உயிர் காப்பாடுத்தாய், உனக்கு பயம் போகும் அப்படின்னு சொன்னதுனால அந்த பெண்மணி சிறுமி சொல்லிய அந்த மந்திரத்தை உள்வாங்கிக் கொண்ட காந்தி நாத்துராம் கோட்சே துப்பாக்கியில் கடைசியில் சுடுகிற போதும் கூட கீழே விழுந்த காந்தி ஹேராம் என்றுதான் கீழே விழுந்தார்.